இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட்ஸ் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு YouTube சேனல் எப்படி க்ரியேட் பண்ணுறேன்னு சொல்லி பார்ப்போம். ஈஸி தான் YouTube சேனல் க்ரியேட் பண்ணுறது. ஒரு ஜிமெயில் அக்கௌண்ட் இருந்தாலே போதும், ஈஸியாக க்ரியேட் பண்ணிடலாம். நீங்கள் YouTube சேனல் க்ரியேட் பண்ணுறதுக்கு ஜிமெயில் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறதுனா க்ரியேட் பண்ணிக்கோங்க. அப்படி க்ரியேட் பண்ண தெரியலனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், க்ரியேட் பண்ணிக்கோங்க. ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு சர்ச் பாக்ஸில் டைப் பண்ணிக்கோங்க யூடியூப் டாட் காம் அப்படின்னு சர்ச் பண்ணிட்டு என்டரை கிளிக் பண்ணிக்கோங்க. யூடியூப் ஓப்பன் ஆகும். ரைட் சைடு கார்னரில் பார்த்தீங்கன்னா சைன்இன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோன்னே லோடும். உங்கள் மெயில் ஐடி கேட்கும், உங்கள் மெயில் ஐடி கொடுத்துக்கோங்க. மெயில் ஐடி கொடுத்துட்டு பாஸ்வேர்டு கேட்கும், பாஸ்வேர்டு கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. சைன்இனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் அக்கௌண்ட் சைன்இன் ஆயிடுச்சு. அதில் இமேஜ் ரைட் சைடு இருக்கும், அதை கிளிக் பண்ணி மை சேனல்னு வரும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. My channel click பண்ணோன்னு வரும். இது சேனல் நேம் கொடுத்துக்கோங்க. நான் மெயில் வந்து சேனலுக்காக க்ரியேட் பண்ணதுனால தமிழ் வேர்ல்டுன்னு ஆட்டோமேட்டிக்காக செட் ஆயிடுச்சு. நீங்கள் அதுவே நேமில் கொடுத்துருந்தீங்கன்னா உங்கள் நேம் இருக்கும், அதை சேஞ்ச் பண்ணிக்கோங்க. சேஞ்ச் பண்ணிட்டு உங்களுக்கு பிடிச்ச நேமை சூஸ் பண்ணிட்டு க்ரியேட் சேனலை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, க்ரியேட் ஆயிடுச்சு உங்கள் சேனல் தமிழ் வேர்ல்டு. அது உங்களுக்கு பிடிச்ச நேமில் க்ரியேட் பண்ணி அந்த நேமில் இருக்கும். கஸ்டமைஸ் சேனலை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் சேனல் க்ரியேட் ஆயிடுச்சு. இது உங்கள் லோகோ, இது இது உங்கள் சேனல் ஆர்ட்டை சேஞ்ச் பண்ணுறது. இது அந்த கியர் ஷேப்பில் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு எல்லாம் எனேபிள் இருக்கான்னு செக் பண்ணிட்டு சேவ் கொடுத்துக்கோங்க. சேவ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மெனு மாதிரி வரும். Home, videos, playlist, channel, discussion, about அது மாதிரி வரும். அதுக்கப்புறம் மேலே வீடியோ மேனேஜர்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு அதில் சேனலை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் கீழே வெரிஃபை வெரிஃபைன்னு இருக்கும், அதை வெரிஃபை கிளிக் பண்ணிக்கோங்க. வெரிஃபை கிளிக் பண்ணோன்னா ரெண்டு ஆப்ஷன் சொல்லியிருப்பாங்க. Call me on automated voice message, text me with verification code. Text me with verification code click பண்ணிக்கோங்க. கால் மீனா கால் பண்ணி உங்களுக்கு ஓடிபி சொல்லுவாங்க. உங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு சப்மிட் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஓடிபி வந்திருக்கும், அது சிக்ஸ் டிஜிட் வெரிஃபிகேஷன் கோடு எடுத்து அதில் போட்டு சப்மிட் கிளிக் பண்ணிக்கோங்க.
Two seven two nine five seven கொடுத்து சப்மிட் கொடுத்துக்கோங்க. உங்கள் அக்கௌண்ட் வெரிஃபை ஆயிடுச்சு. யூடியூப் அக்கௌண்ட்டு கண்டினியூ கொடுத்துக்கோங்க. கொடுத்தோன்னா அதில் வெரிஃபைடுன்னு காட்டும். வெரிஃபை ஆயிடுச்சு உங்கள் சேனல். அதுக்கப்புறம் அட்வான்ஸ்டுன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் சேனல் நேம் சேஞ்ச் பண்ணணுன்னா இதை கிளிக் பண்ணி சேஞ்ச் பண்ணிக்கலாம் நீங்கள். அதுக்கப்புறம் கண்ட்ரி கொடுத்துக்கோங்க, இந்தியா. உங்கள் சேனலோட கீவேர்டு கொடுத்துக்கோங்க. உங்கள் சேனல் எது சம்மந்தப்பட்டதோ, நான் வீடியோ எடிட்டிங் அது மாதிரி அது போகிறதுனால அதுக்கு கீவேர்டு கொடுத்துருக்கேன். நீங்கள் உங்கள் சம்மந்தமாக கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு சேவை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து அப்லோடு டிஃபால்ட்டுன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கொடுத்துட்டு கேட்டகரி செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் சேனல் எது சம்மந்தமான கேட்டகரியோ. நான் எஜுகேஷனுங்கிறதுனால எஜுகேஷன் கொடுத்துக்கிறேன். நீங்கள் எது சம்மந்தமாக அதை கொடுத்துக்கோங்க. அப்புறம் டைட்டில், டிஸ்கிரிப்ஷன், டேக்ஸ். நீங்கள் ஒரு தடவை அப்லோட் பண்ணாலே டிஸ்கிரிப்ஷன்லாம் கொடுத்துட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். டிஸ்கிரிப்ஷன் டேக்ஸ் கொடுக்கணுன்னா கொடுத்து வச்சுக்கோங்க. கொடுத்துட்டு மேலே சேவ் இருக்கும், அதுக்கு சேவை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, சேவ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் டேஷ்போர்டை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு வியூ சேனல் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கஸ்டமைஸ் சேனல் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, உங்கள் சேனல் க்ரியேட் ஆயிடுச்சு. லோகோ இதில் மாற்றுறது அடுத்த தடவை லோகோ சேனல் ஆர்ட் அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். எப்படி ஒரு லோகோ க்ரியேட் பண்ணுற, ஒரு சேனல் ஆர்ட் க்ரியேட் பண்ணுறதுன்னு சொல்லித்தரேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.